வணக்கம். அக்டோபர் மாசம் புயலா இல்ல வரலாறு காணாத மழையா? தமிழ்நாட்டுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு? வாங்க, இதுக்கான தெளிவான பதில இப்ப பார்க்கலாம்.
சரி, முதலிய விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ எல்லாருமே கேக்குற ஒரே கேள்வி, இந்த மோந்தா புயல் உண்மையிலேயே வருதா? சோஷியல் மீடியாவுல ஒரே இந்த பேச்சு தானே. இத பத்தி முதல்ல தெளிவா பாத்துருவோம்.
பாருங்க, பதில நான் முதல்லயே சிம்பிளா சொல்லிடுறேன். இந்த முறை காத்த பத்தி நம்ம பெருசா கவலைப்பட தேவையில்ல. ஆனா மிக மிக அதிக கனமழையை நம்ம சந்திக்க போறோம். அதனால வரப்போற வானிலை மாற்றத்தோட உண்மையான தாக்கம் மழையால தான் இருக்க போகுது.
அப்போ இது புயல் இல்லையா? அப்போ என்னதான் நடக்க போகுது? உண்மையில வங்கக்கடல்ல உருவாகிற ரெண்டு முக்கியமான காற்றழுத்த தாழ்வு பகுதிகளை பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இந்த மாசம் தமிழ்நாட்டுக்கு ஒரு புயல் இல்லைங்க. அதுக்கு பதிலா ரெண்டு பெரிய மழை நிகழ்வுகள் வரிசையா காத்துக்கிட்டு இருக்கு. மொத சிஸ்டம் அக்டோபர் 21ஆம் தேதி உருவாகி 23, 24ல அதோட வேலைய காட்டும். அது முடிஞ்ச கையோட மாச கடைசியில ரெண்டாவது சிஸ்டம் உருவாகி 27ல இருந்து 29 வரைக்கும் மழையை இன்னும் அதிகமாக்கும்.
சரி வாங்க, முதல்ல வரப்போற அந்த முதல் சிஸ்டத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அது எப்படி நகரப் போகுது, அதோட பாதிப்புகள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த டைம்லைனை கொஞ்சம் நல்லா பாருங்க. அக்டோபர் 21ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகுது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று அக்டோபர் 23, 24 தேதிகள்ல குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல அதோட உச்சகட்ட தாக்கத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாச கடைசில, அதாவது 27லேருந்து 29 வரைக்கும் அடுத்த சிஸ்டம் வந்து மழையை இன்னும் பயங்கரமாக்க போகுது.
இந்த முதல் சிஸ்டம் தால குறிப்பா 4 மாவட்டங்கள் ரொம்பவே அலர்ட்டா இருக்கணும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்புறம் செங்கல்பட்டு. இந்த 4 மாவட்டங்கள்லயும் மிக கனமழையிலிருந்து அதிகன மழை வரைக்கும் பெய்யறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும்.
இந்த 4 மாவட்டங்கள்ல பாதிப்பு அதிகமா இருக்கும்னு சொன்னாலும் மத்த இடங்கள்ல மழை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. டெல்டா மாவட்டங்கள், நம்ம தென் மாவட்டங்கள், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்னு தமிழ்நாட்டோட பெரும்பாலான இடங்கள்ல நல்ல கனமழை இருக்கும்.
இப்போ வாங்க நம்ம விஷயத்தோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். ஏன் இந்த சிஸ்டத்தை நாம மோந்தா புயல்னு கூப்பிடல? இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல் காரணம் என்னன்னு பாப்போம்.
சரி, இதுதான் முக்கியமான கேள்வி. இவ்வளவு மழை வரப்போகுது, ஒரே வெள்ளக்காடு ஆக போகுதுன்னு சொல்றோம், அப்புறம் ஏன் இந்த புயல்னு சொல்ல மாட்டேங்கிறோம்?
காரணம் இதுதான். வரப்போற இந்த சிஸ்டம் புயலா கரைய கடக்காது. அதுக்கு பதிலா காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது ஒரு டிப்ரெஷனா தான் கரைய கடக்கும். சிம்பிளா சொல்லணும்னா அதோட காத்தோட வேகம் ஒரு மணி நேரத்துக்கு 60ல இருந்து 75 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். புயலுக்கு இது பத்தாது.
இந்த அட்டவணையை பாத்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் புரியும். ஒரு சிஸ்டத்தை புயல்னு சொல்லணும்னா காத்தோட வேகம் மணிக்கு 90 கிலோமீட்டருக்கும் அதிகமா இருக்கணும். ஆனா நாம பார்க்க போறது ஒரு தாழ்வு மண்டலம், அதோட வேகம் 75 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். இந்த வேக வித்தியாசம் காரணமாதான் இதுக்கு மோந்தான்னு பேர் வைக்க மாட்டாங்க. தாழ்வு மண்டலங்களுக்கு பேர் வைக்கிற பழக்கம் கிடையாது.
அதனால இதுல இருந்து நாம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த சிஸ்டம் புயலா மாற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஒரு தாழ்வு மண்டலமா தான் கரைய கடக்க போகுது. அதனால காத்துனால பெரிய சேதங்கள் இருக்காது.
சரி, காத்துனால பாதிப்பு இல்லைன்னு தெளிவாயிடுச்சு. அப்போ நாம உண்மையிலே எதிர்கொள்ள வேண்டிய சவால் என்ன? எதுக்கு நாம தயாராகணும்?
இந்த வரிய நல்லா கவனிங்க. ஒரு சிஸ்டம்ல காத்தோட வேகம் குறையும் போது என்னாகும் தெரியுமா? அது ரொம்ப மெதுவா நகரும். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நின்னு அங்க இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் கொட்டி தீர்த்துடும். அதாவது மழை அளவு பயங்கரமா இருக்கும். இப்போ நமக்கு அதுதான் நடக்க போகுது.
மழை வருமா வராதான்னு எந்த சந்தேகமும் வேணாம். 200% நிச்சயம் வரும். இது வெறும் கணிப்பு இல்ல, இது ஒரு நேரடி எச்சரிக்கை. மறுபடியும் சொல்றேன், காத்துனால பாதிப்பு இல்ல, ஆனா வெள்ளத்தால பாதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
அப்போ நாம என்ன செய்யணும்? என்னென்ன தயார்படுத்திக்கணும்? முதல்ல உங்க கவனம் காத்துல இல்ல, வெள்ள பாதிப்புல இருக்கணும். தாழ்வான பகுதிகள்லயும் கடற்கரையோரமா இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தீபாவளி அன்னைக்கு மிதமான மழை தான் இருக்கும்னு எதிர்பார்க்கறோம். ஆனா அசல் ஆட்டமே பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம்தான். குறிப்பா 23, 24, அப்புறம் 27லேருந்து 29 வரைக்கும் உஷாரா இருக்கணும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் இப்போ கடைசியா பாத்திரலாம். ஆக மொத்தத்துல விஷயம் இதுதான். மோந்தா புயல் வரல, ஆனா அதை விட ஒரு படி மேல மிக மிக கனமழை 2 தடவையா வரப்போகுது. இப்போ கேள்வி இதுதான், இந்த மாபெரும் அக்டோபர் மழைக்கு நீங்க தயாரா? எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.